omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் 16, 2024. சுயம் சர்வசக்திவான் இந்த பூமிக்கு வந்து தனது மிக உயர்ந்த கீதா ருத்ர ஞான யஜ்யத்தை படைத்திருக்கின்றார். இதன் மூலம் யுக மாற்றம் ஏற்படும். இதில் அனைவரது விகாரங்களும் ஆகுதி பொருளாகிவிடும். இதில் அனைத்து பாவங்களும் மேலும் அனைத்து பாவிகளும் அழிந்து விடுவார்கள். இந்த கடமையை சுயம் பகவான் நம் அனைவரது தோள்களிலும் கொடுத்திருக்கின்றார். இதில் முழுமையான ஒத்துழைப்பை கொடுப்பது நமது கடமையாகும். மேலும் இதனை தடைகளற்றதாக ஆக்குவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நமது ஒத்துழைப்பு பாபாவின் இந்த மிக உயர்ந்த காரியத்தை நிறைவேற்றக்கூடியது. நாம் இந்த உடல் மூலமாகவும் சேவை செய்ய வேண்டும், செல்வத்தின் சேவையையும் செய்ய வேண்டும். நமது தகுதிகள் திறமைகளால் சேவை புரிய வேண்டும். ஆனால் அனைத்திலும் முக்கியமாக நமது உள்ளுணர்வுகளை தூய்மையாக்கி நமது தூய்மை தன்மையின் உதவி, நமது யோக பலத்தின் உதவியை செய்ய வேண்டும். நமது உயர்ந்த அதிர்வலைகளின் ஒத்துழைப்பினை இந்த யஜ்யத்திற்கு நல்குவோம். பகவானே தனது யஜ்யத்தின் காரியத்தினை நமக்கு ஒப்படைத்திருப்பது என்பது மிகப்பெரிய விஷயமாகும், நமது மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகும். அவர் நம் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார். இந்த நம்பிக்கையை நாம் உடைக்கக்கூடாது. ஆனால் சிலரோ சுயநலத்திற்கு வசப்பட்டு பகவானுடைய யஜ்யத்திலும் தடைகளை ஏற்படுத்துகிறார்கள். அவர்கள் பதவியை அடைவதற்காக தடைகளை உருவாக்குகிறார்கள். ஆனால் தான் மிகவும் சரியாக செயல்படுவதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என் கையில்தான் சக்தி இருக்க வேண்டும், நான் தான் அனைத்தையும் செய்ய வேண்டும், நான் தான் தகுதி வாய்ந்தவன் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். ஆனால் இந்த யஜ்யத்தை நடத்துபவர் யார் என்பதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். இங்கே கீழே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் வெறும் கருவிகள்தான். இது எந்த மனிதனுடைய சக்தியும் அல்ல. மற்றும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேள்வியில் எத்தனை தடைகளை யார் ஏற்படுத்தினாலும் சரி, இந்த வேள்விக்கு எந்த தீங்கும் ஏற்பட முடியாது. தடைகளை ஏற்படுத்தும் ஆத்மாக்கள் தானாகவே அதற்கான தீய பலனை அடைகிறார்கள். இந்த யஜ்யமோ அவசியம் நிறைவேறும். ஏனென்றால் இதன் விதையானவர் சுயம் பரமாத்மா மட்டுமல்ல, பிரஜாபிதா பிரம்மாவும் இருக்கின்றார். மேலும் அஷ்ட ரத்தினங்களும் 108 வெற்றி ரத்தினங்களும் இருக்கிறார்கள். அவர்களது மிக உயர்ந்த தூய்மை தன்மை, சக்தி வாய்ந்த யோகத்தின் அதிர்வலைகள் இந்த யஜ்யத்தினை அவசியம் வெற்றியடையச் செய்யும். எனவே நாம் அனைவரும் ஒத்துழைக்கக்கூடியவர்களாக ஆவோம், விரோதிகளாக ஆகக்கூடாது.
நான் தான் இன்சார்ஜ் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தினால் யக்ஞத்தில் தடைகளை ஏற்படுத்தக்கூடாது. எனவே வாருங்கள், நாம் அனைவரும் இந்த மிக உயர்ந்த காரியத்தை நிறைவேற்றுவோம். மேலும் பாபாவின் இதயத்தினை வெற்றியடைந்து அவரிடமிருந்து அநேக வரங்களை பெற்றுக்கொள்வோம். சுயம் பகவான் வரங்களின் வள்ளலாவார். அவர் நமக்கு அனைத்தையும் வழங்க வந்திருக்கின்றார். அவரது வரமளிக்கும் கரம் நம் தலைமீது இருக்கின்றது. அவர் சில ஆத்மாக்களை இந்த யக்ஞத்தை வெற்றியடைய செய்வதற்காக தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார். அவர் எவ்வாறு காரியம் செய்கிறார் என்பதன் விதிமுறையை இவ்வுலகிலேயே மிகச் சிலர்தான் தெரிந்திருக்கிறார்கள். யார் மீதெல்லாம் அவரது பார்வை இருக்கிறது, யாருக்கெல்லாம் சக்தி கொடுத்து அவர் தனது யக்ஞத்தினை தடைகளற்றதாக ஆக்குவார் மற்றும் இதனை வெற்றியடைய செய்வார் என்பது அவருக்கே தெரியும். நமது கடமை என்னவென்றால் இதில் நாம் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குபவராக ஆக வேண்டும். மேலும் பாபாவின் அன்பிற்கு பாத்திரமாகிவிட வேண்டும். இது எத்தனை அழகான சுத்தமான எண்ணமாக இருக்கும். மனதில் இந்த அழகான எண்ணத்தை உருவாக்குவோம். பாபாவின் இந்த காரியத்தினை நான் வெற்றியடைய செய்ய வேண்டும். இதில் நான் எந்த சுயநலத்திற்கும் ஆளாகக்கூடாது. எனது சுயநலம், எனது எதிர்மறையான அதிர்வலைகள், எனது கோபம், எனது ஏதோ தூய்மையற்ற தன்மை இந்த யக்ஞத்தில் தடைகளாக அமையும். இதனை நாம் புரிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று நாம் தன்னைத்தான் இந்த யக்ஞத்தின் தலைவன் நான், இதன் பொறுப்பாளன் நான் என்று சிந்தனை செய்வோம். மேலும் உணர்ந்து பார்ப்போம், பாபாவின் பார்வை என் மீது இருக்கிறது. அவர் எனக்கு பலம் வழங்கி கொண்டிருக்கிறார். அவர் மூலமாக மிக உயர்ந்த காரியத்தினை நான் செய்கிறேன். செய்விப்பவரும் அவரே, பலத்தை வழங்குபவரும் அவரே, தகுதிகளை என்னுள் நிறைப்பவரும் அவரே. அந்த மிக உயர்ந்த காரியங்களை செய்வதற்காக நமது சித்தத்தினை மட்டும் நாம் தயார் செய்ய வேண்டும். எனவே இன்று முழு நாளும் நல்லதொரு பயிற்சியினை மேற்கொள்வோம். பரந்தாமத்திலிருந்து சர்வசக்திவானுடைய சக்திகள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. சக்திகளின் ஒரு பவர்ஃபுல் ஃபவுண்டெயின் என் மீது பொழிந்து கொண்டிருக்கிறது. நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். என்னிடம் பரமாத்ம சக்திகள் இருக்கின்றன. சுயம் சர்வசக்திவானும் என்னோடு இருக்கின்றார். omshanti.